சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் மனமகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இன்றைய தலைப்பு, ஏன் கோயிலுக்கு செல்ல வேண்டும்? வீட்டிலிருந்து தியானம் செய்பவர்கள் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறீர்கள், கோவிலுக்கு செல்வதனால் என்ன பயன்கள் என்று என்னுடைய மாணவர்கள் கேட்கிறார்கள். கோவில் என்பது நேற்றே நான் சொல்லியிருந்தேன். ஆத்மா ஆவண்ணா அப்படி போட்டாக்கா ஆ ஆ லயமாகும் இடம், ஆத்மா லயமாகும் இடம் ஆலயம். நம்முடைய ஔவையாரே சொல்லியிருக்கிறார், தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமும் இல்லை, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. அப்பொழுது கோயிலை மட்டும் சுற்றி சுற்றி வந்தால் நியாய நமக்கு ஞானம் கிடைத்து விடுமா என்று கேட்கிறார்கள். நான் திரும்ப சொல்கிறேன், ஆத்மா லயமாகும் இடம் ஆலயம். நிறைய மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அங்கு சென்றால் மன அமைதி கிடைக்கும், நம் நிறைய இறைவனுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்லாம் நம்ம சார்ஜ் ஏற்றிக்கிட்டு வந்துடலாம், மனம் வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பது போல் ஒரு உணர்கிறோம், அதனால் செல்கிறோமா? இறைவனிடம் போய் இது வேண்டும் எனக்கு அது வேண்டும் என்று கேட்பதற்காக செல்கிறோமா என்று சொல்கிறார்கள். நான் திரும்ப சொல்கிறேன், தேவார திருவாசகம் இரண்டுமே அந்தத்தை பற்றி பேசுவது. ஆதி அந்த மனாதி இறைவன் சிவபெருமான். ஆயக்கலை அறுபத்தி நான்கினில் இயல் இசை நாடகம் நாட்டியம் அப்படியே வருகிறது. ஆயக்கலை அறுபத்தி நான்கு, அவற்றில் கடைசியாக வரும் இரண்டு தான் இந்த அந்தம் என்கிறது. இந்த அந்தம் தான் தேவார திருவாசகத்தில் எல்லாம் பாடப்பட்டு அதனுடைய நுட்பங்கள் தெரிவிக்கப்படுகிறது. இப்படி பார்க்கும்போது நம்ம நாம் ஏன் கோயிலுக்கு சொல்கிறோம் செல்கிறோம்? நாம் வீட்டில் என்ன பூஜை செய்கிறோம், அதை போய் அங்கேயும் செய்ய வேண்டுமா? அங்கே ஏன் விக்கிரகங்கள் அப்படி இருக்கிறது? நான் சொல்கிறேன், நாம் எத்தனையோ பிறவிகள் எடுத்திருக்கிறோம், எத்தனையோ பிறவிகள், எண்பத்தி ஆறு லட்சம் யோனி பேதங்கள் உள்ளது. முட்டையிலிருந்து குஞ்சு பொரிப்பது, வியர்வையிலிருந்து வெளிவரும் நுண்ணுயிரிகள், ஆண் பெண் இணை சேர்க்கையிலிருந்து பிறப்பது, குட்டி போட்டு பிறப்பது, எண்பத்தி ஆறு லட்சம் யோனி பேதங்கள். இதைதான் எத்தனை எத்தனை அம்மாக்கள், எத்தனை எத்தனை அப்பாக்கள், இன்னும் எத்தனை ஜென்மங்கள் இந்த தாவர சங்கமத்தில் நாயினும் கடையேனாகினேன் அப்படின்னு பாடுறாங்க நம்மளுடைய நால்வரில் ஒருவர் திருநாவுக்கரசர். நம்ம திரும்ப சொல்கிறோம், இந்த கோவிலுக்குள் நாம் எப்படி செல்கிறோம், கோயிலின் அமைப்பு என்ன?
நாம் தான் கோயில். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. திருமூலர் பாடியது. நம்மளுடைய உடல் அமைப்பு தாமா அங்கே கோயில். ஒரு மனிதன் நீண்டு அப்படி கால் நீட்டி படித்து கொண்டிருக்கிறான் என்று பார்க்கும்போது அந்த வாசற்படியில் பெரிய கோபுரம் இருக்கிறது இல்லையா? அதுதான் நுழைவாசல் தான் நம்முடைய கால்கள். நேராக உள்ளே போகிறோம், காலெல்லாம் கழுவிட்டு உள்ளே நேராக போகிறோம். நம்மளுடைய தொப்புள் கொடி இருக்கும் இடம்தான் நேராக மேலே செல்லும் கொடி ஏற்றம். அது நம்மளுடைய ஸ்பைனல் கார்டு, முதுகெலும்பு. அந்த முப்பத்தி மூன்று வளையங்கள் நம்மளுடைய விலா எலும்புகள். அதன் மீது நாம் உட்காரும் இடத்தில் சூடாக இருக்கும் மூலாதாரம். அங்கு சிறிய ஒரு பாம்பு போன்ற அமைப்பு சுருட்டி கொண்டு இருக்கிறது. அதனால் அது மூலாதார கன்னி மூல கணபதியே சரணம் சொல்கிறோம் இல்லைங்களா? நாடி சுத்தி செய்து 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 பிராணாயாமம் பண்ண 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 அதுக்கப்புறம் கும்பகம் உள்ள நிறைய காற்று இழுத்து அப்படியே வயிற்றில் கும்பித்து வைப்பது. மகாலட்சுமி காலண்டர்லெல்லாம் போய் பாருங்கள், அவங்களுடைய வயிற்றுப்பகுதி ஒரு குடம் போல் கும்பகம் செய்து வை வைத்தது போலவே தோன்றும். கொஞ்சம் கொஞ்சமாக காற்றை எடுத்த அந்த ப பதினாறு முப்பத்தி ரெண்டு நொடிகள் எடு எடுத்த காற்றை கொஞ்சம் கொஞ்சம் பதினாறு நொடிகள் அப்படியே உள்ளே தேக்கி வைத்திருந்து எட்டு நொடிகள் மெதுவாக மூக்கின் வழியாக வெளியிட வேண்டும். இது ஒரு சுற்று. இப்படி செய்வதனால் அந்த உள்ளே இருக்கும் பூ மூலாதாரத்தில் ப படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் அந்த சிறிய பாம்பு மேலே சம்மட்டி அடித்தது போல் இருக்கும். போவதற்கு மேலே ஏறுவதற்கு வழி தெரியாமல் இருக்கும். அப்பொழுதுதான் அந்த மூலாதாரத்தில் இருந்து அது விழிப்படைந்து அதன் பிறகு அடிவயிற்று பகுதி சுவாதிஷ்டானம், தொப்புள் பகுதி மணிப்பூரகம், அநாகதம், விசக்தி, ஆக்ஞை, சகசிரகாரம், ஏழு ஆதார சக்கரங்கள் வழியாக மேலே வரும்போது இரண்டாக பிரிகிறது. ஓங்கி ஒரு போடு போட்டால் நிறைய உள்ளே இருக்கிற டென்ஷன் எல்லாம் வெளியில் வந்து விழுற மாதிரி இருக்கும். கடைசியில் தான் ஆயிரம் இதழ் தாமரை சகசிரகாரம். இதையும் தாண்டி துரியம், துரியாதீதம் இன்னும் நிறைய இருக்கிறது. சித்தர்கள் வழியில் உள்ளது அதெல்லாம். இப்பொழுது கோவிலுக்குள் நுழைந்த பிறகு நேராக சிவனடியா சிவபெருமானை பார்க்க சென்று விடலாமா? இல்லை, நந்தியம் பெருமானிடம் நாம் அனுமதி கேட்கிறோம். இந்த மூக்குதான் நந்தி. நன்றாக கேட்டுக்கொள்ங்கள், நம் உடம்பு தான் அங்கே ஆலயம், சரிங்களா? அதனால தான் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். இது இரண்டு புருவ மத்தி இருக்குது இல்லையா, அதுக்கு நடுவில் இருக்கிற இறைவன் தான் சிவபெருமான். நீ வீட்டுக்குள்ளே இருந்து தியானம் பண்ணி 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 உனக்குள் இருக்கும் இறைவனை கடந்து உள்தேடுவது தான் கடவுள்.
அப்படி செய்வதனால் என்ன நடக்கிறது என்று பார்க்கும்போது இறைவனிடம் தரிசனம் பெற்று வளம் வளமாக இடம் வந்து சேரும்போது சுற்றி வருகிறோம். நம் மனதில் உள்ள அனைத்து தேவையற்ற அந்த நினைவுகள் எல்லாம் மூன்று சுற்று சுற்றிய பிறகுதான் பிறகு நீ உள்ளேயே செல்ல வேண்டும். ஆனால் நேராக முண்டியடித்து கொண்டு செல்வது இப்பொழுதெல்லாம் இறைவனிடம் கிட்ட போய் நிற்கணுன்றீங்க, சரியா? இதையும் தாண்டி ஒரு நுட்பம் சொல்கிறேன். இறைவனை நேருக்கு நேர் நீ சந்திக்கும் ஒரு வாய்ப்பு நிறைய கும்பல் இல்லை என்றால், இறைவனுடைய அருள் முழுக்க உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால், நேருக்கு நேர் போய் நிற்கிற ஒரு ஒரு சிறந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் அப்படியே இழுத்து வைத்துக்கொள். உன்னுடைய குதப்பகுதியை குதிரையினுடைய பின்பக்கம் எப்படி இருக்கும், சாணி போடும் வழி, அப்படியே இருக்க பற்றி கொள்ள வேண்டும். இதுவும் அமைதியாக இருக்க வேண்டும். ஃபுல்லாக உள்ள அப்படியே மூச்சு வெளியில் வரக்கூடாது, பின்னாடி அப்படியே இறைவனுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். நிறைய பயிற்சிகள் செய்யணும், அதுக்கு தான். சரி, இப்போ உள்ளே போயாச்சு, என்ன செய்யணும்? அப்போ இறைவனுடைய அருள் மேலிருந்து கிடைத்து விடுமா? இறைவனுடைய அருள் ஏன் முதலில் வெளியே உற்சவர் பளபளபளன்னு இருக்கிறாரு, உள்ள மூலவர் எல்லா கோயிலுமே கருப்பாக நிற்கிறாரு. அது ஏன் தெரியுமா உங்களுக்கு? எத்தனை எத்தனை ஜென்மங்கள், எத்தனை எத்தனை அப்பாக்கள், இன்னும் எத்தனை ஜென்மங்கள், இப்போ தான் சொன்னேன் நான். அப்போ எண்பத்தி ஆறு லட்சம் யோனி பேதங்களில் லட்சோப லட்ச பிறவிகள் நம்ம பிறந்திருக்கிறோம். அதை தான் மாணிக்க வாசகர் சொல்லிருப்பார், புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல் விருஷமாய் பறவையாய் பாம்பாய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் தேவரும் ஆகி கடைசியாக தேவராய் அதுக்கப்புறம் தான் மனித பிறவி. தாவர சங்கமத்தில் எத்தனை பிறவிகள் நாம் எடுத்திருக்கிறோம், அதனுடைய வாசனை முழுக்க உடல்தான் அழிந்து போகும். சரியா? அந்த ஆத்மாவுக்குள் இத்தனை ஜென்மங்கள், ஒரு ஆயிரம் ஜென்மங்கள் எடுத்திருந்தால் நாம் என்ன அனுபவப்பட்டோமோ அது எல்லாம் அந்த ஆத்மாவுக்குள் சேர்ந்து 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 கருப்பாக தோற்றமளிக்கும். அப்போ இந்த ஆத்மாவுக்குள் எல்லாமே பரிமாணமாக இருக்க, நமக்குள் இருக்கும் ஆத்மா தெய்வ வடிவம் கொண்டது. கடந்து உள்ளிருக்கும் கடவுளின் ஒரு அம்சம் பரமாத்மா ஜீவாத்மா இல்லையா? நாம் தியானம் செய்து புற அழுக்கை நீக்கி அழ அகத்தை நாம் சுத்தமாக வைத்து நாம் அவரை மிளிர வைக்க வேண்டும். இப்படி செய்தால் நம்முடைய ஆத்மா மிக பரிணம் பரிணமிக்கும் பரிணமளிக்கும் அப்படின்றத விட மிக ஜொலிக்கும் என்று சொல்லலாம். பல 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 பலன்னு. அதனால தான் உற்சவமூர்த்தி வெளியில் உற்சவமூர்த்தி தான் உங்களுக்கு பல பல பலன்னு தக தக தகன்னு ஊர்வலம் வராரு. மூலவர் எங்கேயாவது வெளியில் வராரா? மூலவர் பாவம் உள்ளேயே இருக்கிறார். நமக்குள் இருப்பவன் அப்படித்தான் இருக்கிறான். நம்முடைய ஆத்மா நிஜமாகவே அப்படித்தான் இருக்கிறது. நாம் தான் நம் மனதை தூய்மை செய்ய வேண்டும். நான் மீண்டும் சொல்கிறேன், தமிழன் அறிவியல் ஒன்று உள்ளது. மனம் என்பது மனிதனை பற்றி கொண்டே திரியும், பல பொய்கள் சொல்லும், அதுக்கு நியாயமும் கற்பிக்கும். நூற்றுக்கு நூறு மனிதனை சார்ந்திருக்கும். நெஞ்சம் என்பது பாதி மனிதனை சேர்ந்திருக்கும், பாதி இறைவனை சேர்ந்திருக்கும்.
நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே தாயுமானவர் பாடியிருக்கிறார். அதையும் தாண்டி உள்ளம் இறைவனை மட்டுமே பற்றிருக்கும். நெஞ்சம் கூட கொஞ்சோண்டு இந்த பக்கம் சேர்ந்துருக்கும், இப்படி எட்டி பார்க்கும் மனித மனித மனதை, சரியா எட்டி பார்க்கும். அந்த பக்கம் சேரலாமா வேண்டாமா? சரியா? என்ன உன் நெஞ்சை தொட்டு சொல்லு என் ராசா, என் மேலே ஆசை இல்லையா? ஏன் அப்புறம் கோர்ட்டில் போய் நிற்கிறீங்க? அப்போ பாதி தானே உண்மை உன்னுடைய அன்பில். ஆனால் உள்ளம் உள்ளம் முருகுதையா முருகா பாடுறாங்களா? உள்ளம் நூற்றுக்கு நூறு மனதை வந்து மனதை வந்து அப்படியே எல்லாத்தையும் மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம், மற்றனை உறவென்று நம்ப வேண்டாம், அன்னைக்கே பாடியாச்சு. எல்லாத்துக்கூடயும் மனம் போன போக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம், நிற்காது மனம், சரிங்களா? ஆனால் உள்ளம் வந்து இறை நாட்டத்தோடு அப்படியே நிலைத்த தன்மையாக இருக்கும். ஆகவே தான் உள்ளே இருக்கும் மூலவர் கருப்பு நிறத்தில் இருக்கிறார். வெளியே நாம் அவங்க அவரை தியானம் செய்து உள்ளே கடந்து உள் நின்று நாம் தியானித்து தியானித்து நம் புற மன அழுக்குகளை எல்லாம், கோபம், குரோதம், வன்மம் எல்லாவற்றையும் நீக்கி இறைத்தன்மையை நாம் பற்றும்போது நம் உள்ளம் வந்து எப்படி மாறுகிறது என்றால் நம் ஆத்மா அருமையாக அழகாக ஜொலிக்கிறது. அப்பொழுது கோயிலுக்கு ஏன் செல்கிறோம்? சுற்றி சுற்றி வருகிறோம். எனக்கு இது வேண்டும் அது வேண்டும். கடவுளே உனக்கு கண் இல்லையா? அவருக்கு இருக்கிறது, நமக்கு தான் இல்லை. வெளியே இருக்கும் புறக்கண்களால் உலகத்தில் இருப்ப எல்லாற்றையும் சுற்றி சுற்றி பார்த்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு தியானம் பண்ணு, உனக்குள் இறைவன் தெரிவாய் தெரிவான் என்பதை எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள்? எத்தனை பேரால் செய்ய முடிகிறது? அப்படி அமர்ந்து உட்கார்ந்தால் எங்களுக்கு யார் சாப்பாடு போடுவார்கள்? உன்னை யார் முழுவதுமாக உட்கார சொன்னது? மூணு நிமிஷம் உன்னால் சும்மா இருக்க முடியுதா? ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் நம்மளால் சும்மா இருக்க முடியுதா? சொல்லுங்கள் பார்ப்போம். எதையாவது முடிஞ்சால் பழைய காலத்தையே ஆசை போடும் அந்த மனசு இல்லையா? நாளைக்கு என்ன, நாள் நினைக்கு என்ன, அடுத்த வருஷம் என்ன செய்வோம், இப்போ ப்ரெசண்ட்டு எடுக்கவே எடுக்காது அந்த மனசு. அப்போ எல்லாவற்றையும் கடந்து உள் சென்று இறைவனை நாம் பற்றி கொண்டு இந்த உலகத்தில் நாம் முன்னேறுவது என்பது பொருளாதார முன்னேற்றத்தில் முன்னேறுவது தான் முன்னேற்றம் என்று நினைக்கிறீர்கள். ஏனென்றால் பெற்றோர்கள் நமக்கு இப்படி வீட்டில் இங்கு ச சமைக்க வேண்டும், அங்கு துணி துவைக்க வேண்டும், இங்கே குளிக்க வேண்டும், இங்கே பூஜை செய்ய வேண்டும். ஆனால் ஏன் செய்ய வேண்டும் என்பதை பெரியோர்கள் சொன்னார்கள். நாம் செய்கிறோம், நீயும் இதை செய், எதையும் கேட்காதீர்கள். சரி, இறைவனாவது சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? அவரு ஏன் சொல்லிக் கொடுக்கல? அவர் என்ன பண்ணிட்டாரு? நம்மளை பிறக்கும் போதே நமக்கு எல்லாவற்றையும் ஆத்மாவுக்குள் ஸ்டோரேஜ் பண்ணி அனுப்பிவிட்டார். இதை நீ பயன்படுத்தி நீயாவே உனக்கு விதி இருந்து முயற்சி செய். விதி ஆயிரம் இருக்கட்டும், நீ முயற்சி செய், ஆன்மீகத்தை பற்று, ஓரளவாவது பற்றி கொண்டு முன்னேறி வா என்று அவர் வழிகாட்டிவிட்டு நாம் அனைத்துமே நாம் சொல்லி ஆயிற்று. ஒவ்வொரு தடவையும் நாம் இறந்த பிறகு, மறைமலையடிகள் எழுதிய புத்தகத்தில் கூட இருக்கு பாருங்க, இறப்பிற்கு பிறகு மனிதனின் நிலை, அங்கே போய் நமக்கு தண்டனை உண்டு, எல்லா மதமும் சொல்கிறது.
இஸ்லாமிய மதமும் சொல்கிறது கஃப்ரீல் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து மலக்குகள் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நாம் செய்வதற்கு தண்டனை கிடைக்கும். ஹிராயத்துல் முஸ்தகீம் பாலம் மேலே நடந்து அந்த பக்கம் போயிட்டாக்கா சொர்க்கம், இல்லைன்னா நரகத்தில் விழுந்துருவோம். சரியா? நாம் சொர்க்கம் நரகம் இதெல்லாம் இருக்குது. நரன் வாழும் அகம் சு நரகம். நரன் என்றால் மனிதன், அகம் என்றால் இடம். நாம் வாழும் இடம் நரகம். கடவுள்கிட்ட போய் ஏன் இதை ஏன் அது வேணும் இது வேணும் ஏன் கேட்குற? கடவுள் தான் ஏற்கனவே நீ வேணான்னு நம்மளை தூக்கி இங்கே போட்டார் இல்லை, நீ செஞ்ச பாவத்துக்கு இங்கே போய் அனுபவிச்சுவான்னு சொன்னாரா இல்லையா? திரும்பவும் நாம் தப்பு செய்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஜென்ம வாசனை கொஞ்சம் கூட போகலை. ஜென்மத்தில் அடித்தது எத்தால் அடித்தாலும் போகாதுன்னுவாங்க இல்லையா? இதெல்லாவற்றையும் விட்டு விடுங்கள். இன்றிலிருந்து பயிற்சி செய், முயற்சி செய். சரியா? தனித்திரு, திரும்பவும் சொல்கிறாங்க, பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. யார் சொன்னது? விவேகானந்தர். பசித்திரு பா, தனித்திரு தா, விழித்திரு வி. பதவி என்ன பதவி? எம்பி சீட்டு, எம்எல்ஏ சீட்டு, அந்த பதவியா? அங்கு ஒரு சிறந்த பதவி உனக்கு கிடைக்கும். பசித்திரு என்றால் சாப்பாடு சாப்பிடாமல் இரு என்று சொல்லவில்லை. இறையாண்மையை பற்றுவதற்காக, இறைத்தன்மையை பற்றுவதற்காக பசித்து தாகத்தோடு இறைவா உன்னை காண மாட்டோமே என்று ஏங்கி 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 தவிப்பது பசித்திரு. எப்பொழுது இறைவன் கிடைப்பான் நமக்கு? தனிமையாக இருக்கும்போது கிடைப்பான். கும்பல் கூட்டம் ஆயிரம் லட்சம் கூட்டம் நம்ம நம்மளை சுற்றி இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும். அந்த கூட்டத்தினுள்ளும் எவன் ஒருவன் அமைதியாக மனதை வைத்திருக்கிறானோ அவனுள் இறைவன் இறைநாட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். சரியா? அப்போ பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. எப்பொழுது வேண்டுமானால் ஞானம் கிடைக்கும். புத்தருக்கு என்ன என்ன கிடைச்சது? இரவோடு இரவாக அவ்வளோ பெரிய அரச போகத்தை துறந்து வெளியில் வந்தவர் அவர். வாழ்க்கை என்றால் என்னன்னு தெரிந்து வந்தவர். ரமண மகரிஷி சொல்லவே வேணாம், ராமலிங்க அடிகள், எல்லாருமே எல்லாவற்றையும் துறந்து தான் வெளியில் வருகிறார்கள். சரியா? நாமும் எல்லாவற்றையும் துறக்கலாம். குடும்பத்தில் இருந்து கொண்டு நம்மளுடைய கடமைகளை செய்து கொண்டு நேர்மையாக வாழ்ந்து கொண்டு ஒழுக்க சீலர்களோடு நட்போடு கொண்டு மாணவர்களுக்கு ஒழுக்கமாக இரு, பிள்ளையே நீ இப்படி இரு, என் மகனே நீ அப்படி இரு, அது கிடையாது. நாம் இருந்தால் நம்மை பார்த்து அவன் தானாக வளர்ந்து வரப்போகிறான். நாம் போய் சொல்லிக்கொண்டு நீ இப்படி இரு அப்படி என்றால் நாம் சொல்லும் சொற்களே அவன் மனதை போய் சென்றடையாது, அவன் ஆத்மா ஏற்றுக்கொள்ளாது. நாம் சரியாக இருக்க வேண்டும். முதலில் நாம் தவறாக தான் இருந்திருக்கிறோம். பிறக்கும்போது ஒரு வாழ்க்கை, வளரும்போது ஒரு வாழ்க்கை, கெட்ட நேரம் வரும்போது அது ஒரு வாழ்க்கை, ஜா எல்லாமே பிரபஞ்ச வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம வாழ்க்கை பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கனெக்ட் ஆகுது. அங்கேருந்து தான் அந்த நினைவு சக்தியே வருகிறது. நான் இப்போ கூட சொல்கிறேன், ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் இருக்கிறது. என்னுடைய ராசி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விருச்சிக ராசி, காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி. எட்டாவது என்பது மர்மஸ்தானம், ரகசியம், இருட்டு. எனக்கு உண்மையாகவே சொல்வேன்னா, அந்த பாத்ரூமுக்குள்ளே போய் உட்காரும்போது தான் அது எப்படி தான் அந்த இடம் கனெக்ட் ஆகுதுன்னு தெரியல. ஏதோ ஒன்று புலப்படும், ஏதோ ஒரு கேள்வி வரும், ஏதோ ஒரு பதிலும் வந்துடும். நமக்கு யார் சொன்னார்கள் அப்படின்னு எனக்கே பயம் வந்துடும். ஆனால் அதை யார்கிட்டையும் சொல்லலாமா வேணாமான்னு வேறு ஒரு பயம் வரும். அதனால் டைரியில் குறித்து வைப்பேன். நான் இப்போவும் சொல்கிறேன், இந்த உலகம் வந்து ஆண் பெண், நல்லது கெட்டது, மேடு பள்ளம், பகல் இரவு என்ற இயக்கத்தால் ஓடிக்கொண்டிருக்கிறது. ராசி கட்டங்களில் அப்படித்தான் வகுத்து வைத்திருக்கிறார்கள். பன்னிரண்டு ராசிகள், சரம் ஸ்திரம் உபயம், சரம் திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம் பன்னிரண்டு வருகிறது. ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி. ஆண் ராசி மேஷத்தில் ஆரம்பிக்குது, அங்கு சூரியன் உச்சம். ஆத்மகாரகன் சூரியன், லக்னகாரகன் அவன்தான் முதலில். மனோகாரகன் சந்திரன், மனதை ஆட்டி வைப்பவன். தாய் ஸ்தானம் சூரியன், தந்தை ஸ்தானம். அதனால் தான் நேற்று நான் சொன்னேன், இந்த பன்னிரண்டு கட்ட கட்டங்களில் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் இரண்டு இரண்டு வீடுகள், ஆனால் தாய் தந்தைக்கு மட்டும் ஒரு தாய் ஒரு தந்தை தான். தாய்க்காரகன் சந்திரனுக்கு ஒரு வீடு கடகம், சூரியன் தந்தைக்காரகன் ஆத்மகாரகன், அவருக்கு வீடு சூரியன் இருக்கும் வீடு சிம்மம். ஒரே ஒரு வீடுகள் தான் இருவருக்கும். சகோதரக்காரகன் செவ்வாய் மேஷம், அப்படியே விருச்சிகம். மேஷம் ஆண் ராசி, விருச்சிகம் பெண் ராசி. மேஷம் வந்து நெருப்பு ராசி, அதை அணைக்கும் விருச்சிகம் நீர் ராசி. எத்தனை தத்துவங்கள்! அதன் பிறகு இப்படி திரும்பி பார்த்தாக்கள் மேலே சுக்கிரனுடைய வீடு இரண்டு, மேலே ரோகிணி என்கிற நட்சத்திரம் உச்சமாகும் இடம், சந்திரன் அங்கு உச்சம் ரோகிணி நட்சத்திரத்தில், அது பெண் ராசி. ஃபஸ்ட்டு மேஷம் ஆண் ராசி, அடுத்தது பெண் ராசி. சரிங்களா? அதுக்கு நேர கீழே துலாம் வந்து ஆண் ராசியில் வந்து நிற்கும். பக்கத்தில் இருக்கிற மிதுனம் ஆண் ராசி, கடகம் தாய் பெண் ராசி, சிம்மம் சூரியன் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி, துலாம் ஆண் ராசி வந்து விட்டதா? விருச்சிகம் பெண் பெண் ராசி. இந்த பக்கம் தனுசு ஆண் ராசி, மகரம் கும்பகம் கும்பம் ரெண்டு இருக்குது. அலித்தன்மையுடைய ராசிகள். புதன் கூட அலித்தன்மையுடைய ராசிகள் என்று சொல்வதுண்டு. மேலே கடைசியாக குருவுடைய வீடு மீனம் பெண் ராசி. அப்பொழுது ஆண் பெண் எல்லா தத்துவங்களுமே நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே வானஸ்தா வானசாஸ்திரம் என்று சொல்கிறோம், அஸ்ட்ராலஜி என்று சொல்கிறோம், அங்கு வந்து நிற்கிறது. உனக்கு பிரபஞ்ச சக்தி தான் நினைவாற்றலையே நமக்கு பிடிக்கிறது. பஞ்சபூதங்களால் ஆனது தான் இந்த உடம்பு. அப்போது கிரகங்கள் தான் நம்மை வழி நடத்துகிறது. ஒரு விருச்சிக ராசியில் ஒரு கேட்டை நட்சத்திரம், கேட்டை என்பது புதனுக்குரியது, புதன் வந்து திருமாலுக்குரியது, சூட்சுமம் நிறைந்தது.
சில பேருக்கு மண்டையில் மட்டும் மூளை இருக்கும், அவங்களுக்கு உடம்பா ஃபுல்லாகவே மூளைன்னு அர்த்தம். நல்ல நுணுக்கங்கள் சு கற்றுத்தராமலேயே, அதாவது தொட்டு காட்டாத வித் வித்தை சுட்டு போட்டாலும் வராது. ஆனால் இவர்களுக்கு எல்லாமே தானாக வரும். பரதம், இசை, நாடகம், நாட்டியம், கல்வியில் மேன்மை பெற்றவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், நீதிமான்கள், சரியா? கேட்டை நட்சத்திரக்குரியவர்கள் இத்தனை தன்மையை பெற்றிருந்தாலும் அது வந்து விருச்சிக ராசி செவ்வாயுடைய ஆதிக்கம் என்பதால் நிறைய பேர் அதில் வந்து பெரிய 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 காவல் அதிகாரிகள், ஐபிஎஸ், ஐஏஎஸ், சரிங்களா, இராணுவம், தீயணைப்புத்துறை, இதில் தான் வேலையில் இருப்பார்கள். எதுவுமே இல்லைம்மா, நான் படிக்கவே இல்லைம்மா, நானே பத்தாவது ஃபெயிலு. ஒரு கடை வைத்திருப்பான், சிவப்பு நிற பொருளை வைத்து கொண்டு விற்று கொண்டு இருப்பான், காய்ந்த மிளகாய் முதல் கொண்டு. கர்மகாரகன் என்று சொல்கிறோம் சனி பகவான், தொழில்காரகன், நம் கர்மத்தை நிர்ணயிப்பவன், நம் ஆயுளை நிர்ணயிப்பவன். ஒரு குழந்தை வயிற்றுக்குள் இருக்கும்போது தாயின் சுவாசத்திலும் தாயின் உணவிலும் தாயின் மூச்சிலும் தாயினுடைய இறுதி துடிப்பையும் தான் பெற்றுக்கொண்டு வருகிறது. வெளியே வரும்போது தான் அங்கு தொப்புள் கொடி கட் பண்ணுறோம் இல்லைங்களா, ஆத்மா அப்பொழுதுதான் வந்து உள்ளே நுழைகிறது. முதல்ல தட்டும்போது தான் முதல் மூச்சு காண கத்துது இல்லைங்களா? அதிலிருந்து இத்தனை மூச்சுக்கள் இந்த வாழ்நாள் இவனுக்கு இவ்வளவு என்பதை நிர்ணயிப்பவன் அந்த சனி. சில குழந்தைகள் பிறக்கும்போதே உயிரை தாய் மறுஜென்மம் எடுத்து பிறக்கிறாள் பாவம். அதனால் தான் அவள் நன்றாக இருக்கும்போதே அழகாக ஜோடித்து வளையலெல்லாம் பூட்டி, வளையலெல்லாம் வளையல் சத்தம் என்பது நேர்மறை ஆற்றல், சரிங்களா? வளையல் சத்தம் நேர்மறை ஆற்றல், இதெல்லாம் பூட்டி அவளுக்கு மிகவும் சந்தோஷமாக ஜோடித்து பார்த்து விடுகிறார்கள். அந்த குழந்தை வெளிவரும்போது உயிரை வெளியிலிருந்து அம்மாவுடைய உயிரை தான் பிடுங்கிக்கிட்டு வெளியில் வந்த பிறகு விட்டுட்டாதான் அந்த அம்மா தப்பிக்கும். விடலைன்னா அம்மா தப்பிக்காது. அங்கே நிற்கிறான் அந்த சனி என்கிற கர்மகாரகன், ஆயுள்காரகன். நாம் உலகம் என்றால் ஏதோ ஒன்று பொருளாதாரத்திற்கு பொய் சொல்லி திருடி ஏமாற்று வித்தை, வாக்கு தவறினால் வாழ்க்கை தவறிவிடும். நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்வேன். எல்லாமே இறையின் இயக்கத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையை நாம் நினைக்க வேண்டும். நாம் தான் இறைவன் என்பதை உணர வேண்டும். எவன் ஒருவன் நன்மை செய்கிறானா என்ன தெய்வமாக வந்து காப்பாற்றணும்ப்பா சொல்கிறோமா? அப்போ எங்கேருந்தது வந்து தெய்வம்? மேலேருந்து வந்ததா? கோயிலுக்குள்ளேருந்து எழுந்திரிச்சு வெளியில் நடந்து வந்ததா? நாம் இறைத்தன்மையோடையே நினைக்க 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 முருகனையே பற்றி நிற்கிறோம், சிவபெருமானையே பற்றி நிற்கிறோம், அண்ணாமலையாரையே பற்றி நிற்கிறோம். நாம் ஏதோ ஒரு பஸ்ஸில் போகும்போதோ வெளியில் எங்கேயோ போகும்போது அண்ணாமலையார் துணைன்னு போட்டு போவோம், முருகன் துணை நம்மளுக்கு முன்னாடி ஒரு வண்டி போகும். இறை நட்டம் நாம் எதை பற்றுகிறோமோ அதுவும் நம்மை பற்றி கொண்டிருக்கிறது. நாம் எதை தேடிக்கொண்டிருக்கிறோமோ அந்த வஸ்துவும் நம்மை தான் தேடிக்கொண்டிருக்கிறது. ஏன் கோயிலுக்கு போக வேண்டும் என்று இப்பொழுது தெரிகிறதா? ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. உன்னுடைய ஆத்மாவை பரிசுத்தமாக்கிக்கொள். நீ அமைதியாக இருந்து உள்ளே இருக்கும் மூலவர் கருப்பாக இருக்கிறாரே, அதுபோல் நம்முடைய ஆத்மா இருக்கிறது. நாம் அழகாக அதை துலக்கி பளபளப்பாக்கி நல்ல மூர்த்திகள் எப்படி இருக்கிறார்களோ அதுபோல் நாம் இருக்க வேண்டும்.
மூர்த்தி தான் வெளியில் எங்கே வராங்க? உற்சவர்கள் தான் உங்களுக்கு வெளியில் ஊர்வலம் வருகிறார்கள் இல்லையா? விவேகானந்தர் ஒருத்தர் பெரிய ஊர்வலம், ராமர் செய்த லக்ஷ்மணர் வருகிறார்கள். அப்படி ஓரம் ஒதுங்கி நின்றாராம். ஒரு யாரோ பக்கத்தில் இருந்த ஒரு பிச்சைக்காரன், எல்லாரும் இந்த சிலைகளை, உயிரற்ற சிலைகளை வணங்கி கொண்டிருக்கிறார்களே, அதுக்கு என்ன உயிராக இருக்கிறது என்று கேட்டான். ஏன் தெரியுமா உற்சவர் சிலைகள் வெளியில் வருகிறது? மின்காந்த ஆற்றல், செப்பு திருமேனி, ஐம்பொன் திருமேனி, அதில் செம்பும் ஒன்று. அந்த மின்காந்த ஆற்றல் வெளியில் இருக்கும் ஆற்றலை பற்றி கொண்டு நிற்கிறது, உயிர்த்தன்மையோடு தான் வருகிறது. இதை தெரிந்த விவேகானந்தர், என் கையை கொஞ்சம் பிடி அப்படின்னு சொன்ன அவனை பிடிக்க வைத்தாராம். கண்ணில் தண்ணீர் வந்து விட்டதாம். உன் உயிரோடு அந்த மூவர் அங்கே ஊர்வலம் வர்றதை அந்த காட்சியை இறைவன் உணர்த்தி இருக்கிறார் அந்த விவேகானந்தர். அந்த பிச்சைக்காரனுக்கு அன்று காலில் விழுந்தவன் தான். சரியா? நம் வாழ்க்கை நம் கையில். தூய்மையான எண்ணங்கள், பரிசுத்தமான ஒரு மனது, நல்ல வாழ்க்கை, நல்ல வார்த்தை, இவற்றையெல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த உலகம் உய்வித்த உய்விப்பது நம்மை மட்டுமென்று நாம் உலகத்தை நல்ல முறையில் உய்விக்க வேண்டும். நல்ல மாணவ சமுதாயம், நல்ல குழந்தைகளை நாம் வழிநடத்த வேண்டும். எவ்வாறு வேண்டுமானாலும் சம்பாதிக்கிறோம். எல்லோரும் நல்ல மனிதர்கள் தான். உலகத்தில் அனைவரும் நல்லவரேப்பா. கால சூழ்நிலை வரும்போது, கெட்ட நேரம் வரும்போது எல்லாம் நம்மை கவித்தாலும் நாம் செய்த கர்மாவுக்கு நாம் தான் அடிபணிய வேண்டும். பெற்ற தாயை தெய்வம் என்று போற்றுங்கள். புரிகிறதா? கோவிலுக்கு செல்கிறேன் கோவிலுக்கு செல்கிறேன் கடமையை செய்யாமல் விடக்கூடாது. நட்ட கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோ. ஒரு குண்டா நிறைய பாயாசம் இருக்குது, அதுக்குள்ளே குண்டாக்குள்ளே தான் பாயாசம் இருக்குது. அதில் ஒரு சட்டுவம் கண்டு கரண்டி, கரண்டியும் சட்டியும் எங்கேயாவது அந்த சுவையை அறியுதா? இனிப்பு சுவையை? உள்ளே இருக்கிறது பாயாசம், தெய்வம். சரிங்களா? அவனுடைய அருளின்றி ஓரணுவும் அசையாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனை அறிய வேண்டும். அந்த இனிமையான பாயாசம் நமக்குள் தான் இருக்கிறது. நாமும் அதை பருகி மற்றவர்களுக்கும் வழிநடத்தி இந்த உலகம் உய்விக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும். போகும்போது எதையும் கொண்டு செல்லவில்லை. இங்கில்ல பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலக்கு அங் அவ்வுலகம் இல்லாகிய ஆங்கு. பொருளை சேர்க்கிறாயா, தான தர்மம் செய். பத்து ரூபா வச்சிருக்க, ரெண்டு ரூபா தான தர்மம் செய். நாலு சட்டை வச்சிருக்க, ஒரு சட்டை யாருக்கோ இல்லாதவர்களுக்கு கொடு. சரிங்களா? இந்த உலகம் நன்றாக இருப்பது இருந்து கொண்டிருக்கிறது. இயற்கை தத்துவங்கள், பஞ்சபூதங்கள் தான். நெருப்பு ராசி, நீர் ராசி, காற்று ராசி, நில ராசி, அப்படியே சுற்றி கொண்டு பன்னிரெண்டு கட்டங்கள். இதிலே தெரிந்து கொள்ளலாம் நாம் எந்த ராசியில் இருக்கிறோம். நான் நீர் ராசியில் இருக்கிறோம், நாம் நில ராசியில் இருக்கிறோம். சரிங்களா? இந்த உலகம் நன்றாக இருக்கிறது, மேலும் நன்றாக ஆக்க வேண்டும். இவ்வளோ பெரிய சுனாமியெல்லாம் வருது, அது ஏமா வருது? அந்த சுனாமியில் ஒரே ஒரு இன்ச்சு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ தெரியுமா? எட்டாயிரம் டன்.
அவ்வளோ வேகத்தில் அது வந்து விழுது. எட்டாயிரம் ஒரே ஒரு சின்ன ஒரு இன்ச்சு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அவ்வளோ ஸ்பீடு இருக்குது. பிரமிப்பாக இருக்கா? கும்பலோடு ஏமா ஏமா எல்லாருக்கும் ஜாதகம் ஒரே மாதிரியாக இருக்குது. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க. அது இல்லை, லட்சம் பேர் ஒரே இதில் போயிட்டாங்க. நிலநடுக்கம் ஐம்பது நூற்றி ஐம்பது பேருக்கு போய் சிக்கிக்கிட்டாங்க. நிலத்துக்கும் ஒரு அஸ்ட்ராலஜி இருக்குது. மனிதனெல்லாம் தூசப்ப, அதனால தான் மனிதனுடைய அஸ்ட்ராலஜியை தூக்கி அப்படி விட்டுட்டு அங்கே கும்பலோடு சேர்ந்து மரணம் சம்பவிக்கும்னு அந்த நிலத்தில் அந்த ஆக்கிரமிப்பு இருக்கும். அந்த மய அந்த அப்படியே மயமாகி வரும், லயமாகி வரும். அந்த இடம் கூடிய கால கட்டங்கள் கால சட்டங்கள் கூடி வரும்போது அந்த நிகழ்வு நடந்துவிடும். அதனால தான் செவ்வாய் ஒரு இடத்தில் வெக்கரமாகும்போது சனியோடு பார்வையோடு பெற்றிருந்தாக்கா பயமாக இருக்கிறது, இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும். செவ்வாய் வக்கரம் என்றாலே உங்களுக்கு தீப்பிடித்து எறிவது, நிலநடுக்கம் வருவது, கும்பலாக மாய்த்து மாய்ந்து போவது எல்லாமே நடக்கத்தான் செய்யும். எல் யாவற்றையும் நல்ல ஒரு குருமார்கள் கிடைத்தால் அவர்கள் வழி பின்பற்றி நாமும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்விப்போம். நன்றி, வணக்கம்.